யானே பார்த்து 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 பார்த்து. ஏ கொஞ்சம் வழி விடு, வழி விடு, வழி விடு, அண்ணன் போட்டான். தள்ளிக்கணும், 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 தள்ளிக்கணும்.
தாழ்த்தப்பட்ட மக்களை தலைநிமிர செஞ்சாரே டாக்டர் அம்பேத்கர், அவர் அரசியல்வாதி. ஏன் முதலமைச்சராயிருந்தும் இந்த நாட்டை ஆண்டும் சாகும்போது சொத்துன்னு நாலே நாலு வேஷ்டியும் வெறும் நூத்தி முப்பது ரூபாய் வச்சுட்டு செத்தாரே கர்ம வீரர் காமராஜர், அவர் அரசியல்வாதி. மக்களுக்காக சேவை செஞ்சு மக்களுக்காக போராடி மக்களுக்காக வாழ்ந்து மக்களுக்காகவே சாகுறாங்களே அவங்க தான்டா உண்மையான அரசியல்வாதி. ஆனா நீ மக்களை ஏமாத்தி மக்களை முட்டாளாக்கி கள்ள ஓட்டுலையும் குறுக்கு வழியிலையும் அரசியல் நடத்துறவன்டா நீ.
அரசியல்வாதி. தேசபக்தியையும் தெய்வ பக்தியையும் மக்களுக்கு உணர்த்தி மக்களை பக்குவப்படுத்தினாரே முத்துராமலிங்க தேவரையா, அவர் அரசியல்வாதி. தாழ்த்தப்பட்ட மக்களை தலைநிமிர செஞ்சாரே டாக்டர் அம்பேத்கர், அவர் அரசியல்வாதி. ஏன் முதலமைச்சராயிருந்தும் இந்த நாட்டை ஆண்டும் சாகும்போது சொத்துன்னு நாலே நாலு வேஷ்டியும் வெறும் நூத்தி முப்பது ரூபாய் வச்சுட்டு செத்தாரே கர்ம வீரர் கா.
எதுக்கு நான் இப்படியே கையை கட்டி கையை காட்டினா நாக்க துருத்தக்கூடாது. சட்ட புஸ்தகத்துல கையை காட்டக்கூடாது, நாக்க துருத்தக்கூடாதுன்னு எதுலையுமே இல்லை. எதற்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க? சரி, இனிமே எப்படின்னா என்னங்க ரொம்ப திமிரா விஜயகாந்த் நிக்கிறேன், என்னையா இப்படி நிக்கூடாது, அப்ப இப்படிதான் நிக்கணும்னு இப்படி
ரைட் ரைட் தலைவா, ரைட் தலைவா, நம்ம உள்ளதான் நம்ம உள்ளதான்.
இப்படிதான் நிக்கணும். எதையும் சட்டம் நான் அப்ப இப்ப இப்படியே நின்றுக்கிட்டு எந்திரிக்குமா? வணக்கங்க, இனிமே சொல்லுங்க இல்லைங்க ரைட்ல. நீங்க கரண்ட் கட் பண்ணது தப்புங்க அப்படிங்களாங்க, அப்படின்னு இப்படிதான் பேசணுமாங்க? எனக்கு சொல்லி கொடுத்துருங்க. விஜயகாந்துக்கு முடியாது. அதனால அன்பா சொன்னீங்கன்னா காலில் விழுவேன், எதுவுமா இல்லை. அதே மக்களுக்கு என்ன தேவை சொல்லுங்க, நான் மாட்டேன். அதை விட்டு விட்டு இந்த அடிச்சு போடுவேன் ஜெயில, அதுக்கெல்லாம் வேற ஆள், வேற வேற ஆள். நீங்க கை தட்டுறங்கிறதுக்காக சொல்லல, அது சட்டசபையில.
செல்லு கீழே இறக்கியா தம்பி.
போதும், அங்க போதுனே. மேல பாருங்க. அங்கதான்.
எடுத்துக்க, என்ன கேக்குற? நீ எடுத்துக்கியா? மக்கள் கொடுத்தது எடுத்தா எடுத்துட்டு போய், எனக்கு தேவையில்லை. எனக்கு எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு உங்க சட்டத்துல இடம் இருக்குல்ல. என் பிள்ளைக்குன்னு இத்தனை இருக்குன்னு இருக்குல்ல, அது கிடைச்சா எனக்கு போதும். என்னையா காசு காசு காசு.
என்னப்பா?